முதல்வராக பதவியேற்ற ஒரே வாரத்தில் தலைநகர் அமராவதி திட்டத்துக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி உட்பட பல்வேறு திட்டங்களுக்காக ஆந்திர மாநிலத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் கோடி வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு வைத்திருக்கும் கோரிக்கையை கேட்டு பிரதமரும் மத்திய அமைச்சர்களும் கிறுகிறுத்து போயிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்கிறது சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி. ஆனாலும் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி தங்கள் கட்சிக்கு மத்திய அமைச்சர் பதவிகளை கேட்டு வாங்குவதை விடவும் ஆந்திராவுக்கான வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதிலேயே கூடுதல் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார் சந்திரபாபு. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்களையும் பதினாறாவது நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியாவையும் அண்மையில் சந்தித்தார் சந்திரபாபு நாயுடு. அப்போது சிறிய திட்டங்கள் முதல் மெகா திட்டங்கள் வரையில் பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். அவற்றில் முக்கியமானது தலைநகர் அமராவதியை உருவாக்கும் திட்டம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சந்திரபாபு நாயுடு முதல்வராக இருந்தபோதுதான் ஆந்திரா இரண்டாக பிரிக்கப்பட்டு தெலங்கானா உருவாக்கப்பட்டது. தலைநகர் ஹைதராபாத் தெலங்கானா பக்கம் போய்விட்டதால் அமராவதியை ஆந்திராவின் புதிய தலைநகராக உருவாக்கும் முயற்சியில் இறங்கினார் அப்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு. ஆனால் அதற்குள்ளாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார். புதிய முதல்வராக வந்த ஜெகன்மோகன் ரெட்டி அமராவதி திட்டத்தை கைவிட்டார். இந்த நிலையில் மீண்டும் முதல்வராகி இருக்கும் சந்திரபாபு நாயுடு அமராவதி நகரை கட்டி முடிக்க ஆயத்தமாகிவிட்டார். இதற்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் கோடியிலிருந்து ரூபாய் முப்பதாயிரம் கோடி வரை செலவாகும். இது போக வேறு பல திட்டங்களுக்கான பணிகளையும் உடனடியாக தொடங்கிவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு ஒட்டுமொத்தமாக ரூபாய் ஒரு லட்சம் கோடி நிதி தேவை. அவ்வளவு நிதி ஆந்திர மாநில அரசிடம் இல்லை. மத்திய அரசை நம்பித்தான் அந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய நிலையில் சந்திரபாபு நாயுடு இருக்கிறார். இதற்காக அண்மையில் சந்திரபாபு நாயுடு டெல்லிக்கு பயணம் மேற்கொண்ட போது பிரதமர் மோடியும் மத்திய அமைச்சர்களும் முன்கூட்டியே நேரம் ஒதுக்கி தயாராக இருந்தனர் என்று டெல்லி அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலையே வேறு. அப்போதும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தெலுங்கு தேசம் அங்கம் வகித்தது.
ஆந்திரா இரண்டாக பிரிக்கப்பட்டதால் ஆந்திராவுக்கு சிறப்பு நிதி வழங்கப்படும் என்று மத்திய அரசு வாக்குறுதி அளித்திருந்தது. சிறப்பு நிதியை வழங்குமாறு மோடி அரசிடம் கேட்டு கேட்டு சோர்ந்து போனார் சந்திரபாபு நாயுடு. அப்போது பாஜகவுக்கு முன்னூத்தி மூன்று எம்பிக்கள் இருந்ததால் சந்திரபாபு நாயுடுவை மோடி அரசு அலட்சியப்படுத்தியது. மோடியை சந்திக்க பிரதமர் அலுவலகத்தின் முன்பு மணிக்கணக்கில் காத்து கிடந்த சந்திரபாபு நாயுடுவுக்கு பி எம் அன்அவைலபிள் என்ற பதில்தான் கிடைத்தது. வெறுத்து போன அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தே வெளியேறினார். ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறியிருக்கிறது. சந்திரபாபு நாயுடுவின் கோரிக்கைகள் கனிவுடன் பரிசீலிக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதில் மத்திய அரசுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. ஆந்திரா கேட்கும் நிதியை கொடுத்தால் பீகாருக்கு கொடுங்கள் என்று நிதிஷ்குமார் வந்து நிற்பார். அதுபோல பிற மாநில முதல்வர்களும் பிரதமர் அலுவலகத்தின் கதவை தட்டுவார்கள். ஆனாலும் சந்திரபாபு நாயுடுவுக்கு நிதியை கொடுத்தே ஆக வேண்டும். ஏனெனில் அவர் அமைதியாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவரது அமைதி ஆட்சியாளர்களுக்கு அச்சமூட்டுவதாக இருக்கிறது. மேலும் தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியையும் அவர் சந்தித்திருக்கிறார். ஒரு காலத்தில் தெலுங்கு தேசத்தில் சந்திரபாபு நாயுடுவுக்கு தளபதியாக செயல்பட்டவர்தான் ரேவந்த் ரெட்டி. பின்னர் காங்கிரஸில் சேர்ந்து தெலங்கானா முதல்வராகி இருக்கிறார். இப்போது போய் அவரை சந்திக்கிறார் சந்திரபாபு நாயுடு. இது பாஜகவுக்கு அச்சத்தை அதிகரித்திருக்கிறது. மாநிலம் சார்ந்த தனது திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வதில் மிக உறுதியாக இருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. எனவே பாஜகவால் அவரது கோரிக்கையை முற்றாக புறந்தள்ளிவிட முடியாது என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள்.